இல்லை, அவங்க வந்து அதுக்கு அதில் வந்து நான் வந்து அதுக்காக ஒரு தப்பு ரைட்டுன்னு நான் சொல்ல விரும்பல. ஏன்னா விரைவாக கண்டுபிடிக்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கமும் கூட. அவருக்கு அந்த மாதிரி சொல்ல முடியுது. நாங்கள் அதிகாரிகிட்ட கேட்டிருக்கிறோம் விரைவாக கண்டுபிடிக்கணுன்ட்டு. போலீஸ் அதிகாரிகளை பொறுத்தவரை அவங்க வந்து ஒரு முக்காவாசி விஷயம் தெரிஞ்சிருந்தா கூட அதை வெளியிட்டதுன்னா அந்த விசாரணையை அதில் கொஞ்சம் பாதிப்பு வந்துடும். அதனால தான் அவங்க வந்து அதை வெளியிடுறது. இப்போ நாங்களே கேட்டால் கூட இன்னது நடந்திருக்குது, இந்த லெவலுக்கு போயிருக்கோங்கிறது கூட அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த விசாரணையினுடைய போக்கில் தடை ஏற்பட்டு விடும் என்ற காரணத்தால். அதனால வந்து பெரும்பகுதி விசாரிக்கப்பட்டிருக்கிறது. 10 டீம் இருக்கு. 10 டீமும் பல்வேறு வகையிலே போய் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐஜியும் சரி, டிஐஜியும் சரி, எஸ்பியும் சரி, 24 மணி நேரமும் இதையே தான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே மட்டும் இல்லை, இந்த சம்பவம் இங்கே நடந்தது இங்கே பார்க்கலாம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, வேறு எங்கெங்க சம்பவங்கள் நடந்திருக்கோ அங்கே என்ன நடந்தது, யார் அங்கே செஞ்சது, அதையெல்லாம் லிங்க் பண்ணி இந்த மாதிரி பல வகையில் பல கோணங்களில் அதில் செஞ்சுட்டு இருக்காங்க. என்னுடைய நம்பிக்கை இந்த குறுகிய காலத்திற்குள்ளேயே டெஃபினட்டாக அவங்க வந்து ஒரு எல்லையை தொட்டிருப்பார்கள்.